எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம TMJ பெயினுக்காக, TMJ pain அப்படின்னு என்னென்னா புது வியூவர்ஸ்க்காக சொல்கிறேன். மேல் தாடை கீழ்த்தாடை பெயின். ஸோ மேல் தாடை கீழ்த்தாடை பெயின் அவங்களுக்கு வந்துடும். ஸோ மேல் தாடை கீழ்த்தாடை பெயின் வந்து தலைவலி, கழுத்து வலி, காதில் வலி, அப்புறம் ஷோல்டர் வலி, பேக் பெயின், பேக் வலி, கீழே வந்து டோலு பெயின். இதுதான் வந்து நார்மலாக TMJ பெயினுக்கு வருது. இது நாள் வரைக்கும் எல்லா பல் மருத்துவரும் நார்மல் மெத்தட் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நார்மல் மெத்தட் என்னென்ன, பேஷண்ட்டுக்கு ஜஸ்ட் ஸ்பிளிண்ட் கொடுப்பாங்க. இனிமே இந்த ஸ்பிளிண்ட்டை நோ லாங்கர் is useful. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்பிளிண்ட்னால உங்களுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்காது. ஸோ அதனால் what is the best treatment for TMJ அப்படின்னு வரும்போது ரெண்டு மிக முக்கியமான மெத்தட்ஸு இப்போ லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்துன்னு இருக்குது. அது நம்ம கிளினிக்கில் பண்ணி பார்த்துருக்கோம், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம், பேஷண்ட்டுக்கு நல்ல ரிசல்ட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பிளிண்ட்டு பற்றி பேச போகிறேன். அது கால் ஆர்ட் ஸ்பிளிண்ட். ஸோ இந்த ஆர்ட் ஸ்பிளிண்ட் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காகவே நீங்கள் வந்து TMJ வந்து இருக்கிற நார்மல் அனட்டமினா உடற்கூறு நீங்கள் பார்க்கும்பொழுது TMJ சுற்றி இருக்கிற எல்லா மசில்ஸ் இருக்கும். மெசிட்டர், டெம்போரலிஸ், உள்ளே வந்து லேட்டரல் டெரிகாய்டு, மீடியல் டெரிகாய்டு, இது எல்லா மசில்ஸ் இருக்கும். ஸோ இந்த மசில்ஸோட அதனுடைய ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணுறது, that is call muscle reprogramming or muscle tensing அப்படின்ற ஒரு மெத்தடு பண்ணுறாங்க. ஏன் இந்த மெத்தடு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎம்ஜேக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு பெயின் கான்ஸ்டண்ட்டாக வந்ததுக்கப்புறம் அந்த பெயின் வந்து பிகம் ஏ மெமரி, ஓகே, மெமரியாக மாறி அது பிரெயினில் மெமரியாக உங்களுக்கு அது ஸ்டோர் ஆகிடும். ஸோ அது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ் ஆகிடும். பேஷண்ட் அடிக்கடி பெயின் வந்து வந்து அந்த பெயின் ரெகுலராக வந்து அதே ஒரு ஹேபிட்டாக மாறி அது அப்படியே கண்டினியூஸாக ஆகும். அதனால தான் பேஷண்ட்டுக்கு கண்டினியூஸாக அந்த ஹேபிச்சுவல் பெயின் வருது. சரிங்களா? இந்த கண்டினியூஸ் ஹேபிட்ஸ் பெயினால் பேஷண்ட்டுக்கு வந்து டேப்லெட்ஸ் போட்டோம்னா தற்காலிகமாக தான் அவங்களுக்கு பெயின் ரிலீவ் ஆகும், பர்மனெண்ட் ரிலீஃப் இருக்காது. இதுக்காக அவங்க டாக்டர் டென்டிஸ்கிட்ட போயிருப்பாங்க. அவர் வந்து நார்மலாகவே ஒரு ஸ்பிளிண்ட் ஒன்று பண்ணியிருப்பார். அது பண்ணியும் எனக்கு சரியாக போகலை என்ற வியூவர்ஸ்க்கு இது முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். அட்வான்ஸ் TMJ treatment இது வந்து என்ன டாக்டர் அப்படின்னா, இது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மசில் ரீப்ரோக்ராமிங் பண்ணுறாங்க. Muscle tensing, other is call muscle reprogramming. அதாவது மசிலை வந்து டென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய TENS, TENS, trans electrical nerve stimulation.
இந்த நர்வ் ஸ்டிமுலேஷன்றது என்னென்னா, நம்ம முகத்துலேயும் கழுத்துலேயும் இருக்கிற நரம்புகள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் நர்வ், அதுக்கப்புறம் ஸ்பைனல் ஆக்சசரி நர்வ், அப்புறம் மற்ற நர்வ்ஸை வந்து இவங்க ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. Okay, by TENS electrical stimulation. அதுக்கான பாயிண்ட்ஸை கழுத்துலேயும் இந்த முகத்துலேயும் பேக் சைட்லேயும் வைப்பாங்க. அந்த இடத்துல இருக்கிற நர்வ்ஸ் ஸ்டிமுலேட் ஆகிறதுனால அந்த நர்வ்ஸில் ஆல்ரெடி எலக்ட்ரிக்கல் வந்து உங்களுக்கு தெரியும், எலக்ட்ரிக்கல் சார்ஜஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுதான் வந்து அந்த கம்ப்ளீட் இந்த மசிலினுடைய டோன், மசிலில் வந்து என்ன மாதிரி கண்ட்ராக்ட் ஆகிருக்கா, ரிலாக்ஸேஷன் ஆகிருக்கான்றத அந்த நர்வ் தான் கண்ட்ரோல் பண்ணுது. ஓகே, ஸோ இந்த கண்ட்ரோல் பண்ணுறத இவங்க என்டையராக இதை மாற்றுறாங்க. Okay, that is call muscle tensing, TENS, trans electrical nerve stimulation இது பண்ணுறாங்க. இது பண்ணுறதுனால என்டையர் மசில்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகுது. அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பழைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மசில் நார்மலாக இருந்த நிலைமைக்கு வராரு. அந்த நிலைமையில் பேஷண்ட்டுக்கு வந்து எப்படி கடிக்கிறதுன்றத அளவு வந்து இப்போ எடுக்கிறாங்க. அதை எடுத்து அதுக்கப்புறம் பேஷண்ட் எப்படி கடிக்கிறாரு, நம்ம கடிக்கிறோம், இப்படி கடிக்கிறோம். இப்படி கடிக்கும் பொழுது அந்த ஒரு ஒரு மசில்ஸ், இந்த சதைகள், இங்கே இருக்கிற masseter, medial pterygoid, lateral pterygoid, எல்லா டெம்போரலிஸ், இந்த மசில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது, வாய் திறக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. ஸோ டிஎம்ஜேயில் பேஷண்ட் மெயினாகவே வந்து வாய் திறக்க முடியல டாக்டர், கடிச்சா வலிக்குது, கிளிக்கிங் சவுண்டு கேட்குது, வாய் ரொம்ப திறக்க முடியல, சாப்பிட முடியல, மெல்ல முடியல, மென்று சாப்பிட்டா வலிக்குது, இதுதான் கம்ப்ளைண்ட். ஸோ இதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கடிக்கிறது, அவங்க கடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடிக்கும் பொழுது என்ன ஃபோர்ஸை வந்து ப்ராப்பராக மெஷர் பண்ணக்கூடிய ஒரு புது கருவி வந்திருக்கு. டி ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே பழக்கத்தில் இருக்குது. ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியாதனால தான் இந்த மாதிரியான வீடியோ வந்து நாங்கள் போடுறதுக்கான கட்டாயம் வருது. ஸோ டி ஸ்கேன், இந்த டி ஸ்கேன் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பைட் ஃபோர்ஸை வந்து மெஷர் பண்ணுறாங்க. பைட் ஃபோர்ஸ் மெஷர் பண்ணுறதுனால எந்த மசில் வந்து அதிகமாக கடிக்குது அப்படின்றது அந்த பைட்டில் ரிஜிஸ்டர் ஆகும். ஓகே, எந்த மசில் கம்மியாக கடிக்குது, கம்மியாக கடிக்கிற மசில் வந்து நார்மல் இல்லை, நல்லா கடிக்கிற மசில் நார்மல் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணி அதுக்கான ஸ்பிளிண்ட்டை ரெடி பண்ணுவாங்க. ஸோ டி ஸ்கேனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2-3 செஷன் போகும். மசில் டென்சிங் பார்த்தீங்கன்னா 2-3 செஷன் போகும். ஸோ ட்ரீட்மெண்ட் என்டையராக முடிகிறதுக்கு 8 to 10 month ஆகும். இது கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட்டு தான், ஏன்னா இது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. அது இல்லாமல் it has a very good result. So இதில் ப்ராசஸ் பண்ண ஹார்ட் ஸ்பிளிண்ட்டு வாயில் போட்டு அந்த ஸ்பிளிண்ட்டு மூலமாக பேஷண்ட்டு வந்து மென்னே சாப்பிடலாம். இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்பிளிண்ட் எல்லாமே அந்த ஸ்பிளிண்ட்டை கழட்டிட்டு தான் நீங்கள் சாப்பிடணும்.
இந்த ஸ்பிளிண்ட் அப்படி கிடையாது. இந்த ஸ்பிளிண்ட்டை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் மென்று சாப்பிடலாம். ஸோ இப்படி மென்று சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து அந்த மசில் வந்து அந்த ஃபஸ்ட்டு உங்களுக்கு டாக்டர் வந்து இந்த டென்ஸ் பண்ணி மசில் ரிலாக்ஸேஷன் பண்ணார்ல, ஸோ அதனுடைய இது ப்ளஸ் இந்த டி ஸ்கேன் மூலமாக இந்த பைட் ஃபோர்ஸை மெஷர் பண்ணுறது மூலமாக இந்த ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணி அவங்க வந்து ஒரு ப்ராப்பரான ஸ்பிளிண்ட்டை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஸ்பிளிண்ட்டை நீங்கள் ரெகுலராகவே போட்டுன்னு இருக்கணும். போட்டுட்டு சாப்பிட்டுட்டே சாப்பிட்டுட்டு இருக்கணும். கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டிஎம்ஜே ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. அது வந்து ப்ரூவ் ஆகிருக்கு. நிறைய பேஷண்ட்ஸ் தான் நம்ம கிளினிக்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டெஸ்டிமோனி நான் சீக்கிரம் உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ இதுதான் லேட்டஸ்ட்டு இப்போ டிஎம்ஜேயில் வர latest treatment. So TMJ patient இங்கே வலிக்குது சார், இங்கே தலை வலிக்குது, கழுத்து முடியல சார், கஸ்டமர் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இதை பற்றியான உங்களுக்கு கமெண்ட்ஸு, உங்களுக்கு டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம், நீங்கள் இது பண்ணலாம். We will treat you. Okay, thank you.